வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் சிவகிரி பக்கத்தில் ஒரு 40 ஏக்கர் நல்ல தார் ரோட் பேஸில் ஒரு 40 ஏக்கர் செம்மண் பூமி தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸோட நல்ல ஒரு தண்ணி செழிப்புள்ள ஒரு அருமையான இடம். நல்ல ஒரு மண் வளம் மிக்க ஒரு ஏரியா. நல்ல ஒரு செம்மண், என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா தென்னை, மா, நெல்லி, தைல மரங்கள், மலைவேம்பு, இந்த மாதிரி எல்லா மரங்களும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்காங்க. எடுத்து நல்லா பராமரித்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு தோட்டமாகும். கிணறு பார்த்திங்கன்னா தண்ணி வற்றாது. நல்லா ரவுண்டு கிணறு, பெரிய கிணறு. எந்த கோடைக்கும் தண்ணி வற்றாது. நல்ல ஒரு தண்ணி செழிப்பான ஒரு இடம். 40 ஏக்கருக்கு இந்த ஒரு கிணறு தான். ஃபுல்லாக விவசாயம் பண்ணலாம். தண்ணி வற்றாத கிணறு. பக்கத்துலேயே ஆறு ஓடுது. மழை நேரம் ஆற்றுல தண்ணி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்துலேயே இடத்த ஒட்டியே தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு, ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. நல்ல ஒரு தண்ணி செழிப்புள்ள நல்ல ஒரு இயற்கை சூழலில் அருமையான இடம். மொத்தமாக 40 ஏக்கர் இருக்குது. தார் ரோடு பேஸில் வந்துடும். எடுத்து நல்லா பராமரித்து நல்லா விவசாயம் பார்க்கறதுக்கு ஒரு நல்ல இடம். கொஞ்சம் பனை மரங்கள், தென்னை எல்லா பக்கம் அங்கங்கே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்காங்க. பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. எடுத்து பராமரித்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா விவசாயம் பண்ணதுக்கு ஒரு ஏற்ற இடம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.